அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாக சதுர்த்தி என்று கூற வேண்டிய மந்திரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சதுர்த்தி என்றதுமே நம் நினைவிற்கு வரக்கூடிய தெய்வம் விநாயக பெருமானே. ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியை நாம் நாக சதுர்த்தி என்று கூறுகிறோம். விநாயக பெருமானுக்கு அருகில் கண்டிப்பான முறையில் நாகங்கள் இருப்பார்கள். அதோடு மட்டுமல்லாமல் விநாயகர் தன்னுடைய இடுப்பில் நாகத்தை கட்டியிருப்பார். அதனால் நாம் சதுர்த்தி தினத்தன்று விநாயகரை வழிபட்டாலே நாகங்களையும் வழிபடுவதற்குரிய பலனை நம்மால் பெற முடியும். அதே சமயம் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய நாக சதுர்த்தி என்று நாகங்களை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நாகத்தால் ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட நாக சதுர்த்தி என்று கூற வேண்டிய மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். நாக சதுர்த்தி வழிபாடு என்பது பலருமே பின்பற்றக்கூடிய வழிபாடாக இருக்கிறது. நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம் போன்ற தோஷங்களாலும் ராகு கேதுவால் ஏற்பட்ட தோஷங்களாலும் பாதிக்கப்பட்டவர்கள் நாக சதுர்த்தி என்று நாகத்தை வழிபாடு செய்வதன் மூலம் அந்த தோஷத்திலிருந்து விடுபட முடியும். இந்த வழிபாட்டை வீட்டிலும் கோவிலிலும் நம் நாகத்திற்கு பாலால் அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும் என்று கூறப்படுகிறது. மேலும் புற்றுக்கு பால் ஊட்டுவதன் மூலம், அதாவது பால் ஊற்றுவதன் மூலமும் நாகதோஷம் என்பது நீங்கும். இந்த நாக சதுர்த்தி தினத்தன்று நம் ராகு காலத்தில் நாக வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு பல நன்மைகள் உண்டாகும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட நாக சதுர்த்தி என்று நாகராஜருக்கு உரிய மந்திரத்தை நாம் 27 முறை உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரிப்பதன் மூலம் காலசர்ப்ப தோஷம் நீங்கும், நாகதோஷம், நாகசாபம் போன்றவை நீங்கும், உத்தியோகத்தில் பதவி உயர்வு ஏற்படும், திருமணம் கைகூடி வரும், தம்பதிகளின் ஒற்றுமை அதிகரிக்கும், பிரிந்து வாழும் தம்பதிகளும் ஒன்று சேர்வார்கள். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு விரைவிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்போது நாகராஜரின் மூல மந்திரத்தை பார்க்கலாங்க. ஓம் சர்ப்பராஜாய வித்மகே நாகமணி சேகராய தீமகி தன்னோ நாகேந்திர பிரச்சோதயாத். இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்ப்பங்களின் மன்னனே, பேரொளியை கொண்ட நாகமணியை வைத்திருப்பனே, நாகதேவனே, எங்களையும் எங்களுடைய குலத்தையும் காத்தருள்வாயாக. இதுதாங்க அதோட பொருள். இந்த மந்திரத்தை கூறிவிட்டு முழு மனதோடு நாகராஜரை நினைத்து எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி அருள வேண்டும் என்று மனதார வேண்ட வேண்டும். இப்படி வேண்டி நாளைய தினம் நாம் நாக சதுர்த்தி என்று வழிபாடு செய்வதன் மூலம் ராகு கேதுவால் ஏற்பட்ட கெடு பலன்களும் மாறும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளுக்கு காரணமாக திகழ்பவர்கள் ராகு கேது என்பதால் அவர்களின் கெடு பலன்கள் மாறும்போது நம்முடைய தடைகள் நீங்கி நமக்கு வெற்றிகள் கிடைக்கும். இந்த மந்திரம் மிகவும் எளிமைதான். இதை நீங்கள் நாளை நாக சதுர்த்தி அன்று கூறி மனதார வழிபாடு செய்பவர்களுக்கு நாகத்தால் ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்குவதோடு நன்மைகள் பல ஏற்படும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.